ஹாய் ஹலோ எவ்ரி ஒன், ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் நான் வீடியோ போட்டு. பர்சனல் ரீசன்ஸ், அதுக்கப்புறம் என்னால் கரெக்டான டைமுக்கும் போட முடியல. அதனால் கொஞ்சம் இல்லை ரொம்பவே நான் கேப் எடுத்துக்கிட்டேன். அதுக்காக உங்ககிட்ட நான் சாரி கேட்குறேன். ஆனால் இப்போ புதுசாக இன்னும் பெட்டராக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்திருக்கேன். எனக்கு உங்கள் சப்போர்ட்டை மறுபடியும் கொடுங்க. பிளாக் பிளாக் ப்ரோ, நீங்களாம் இருக்கீங்களா இல்லை போயிட்டீங்களா அப்படின்னு தெரியல. புதுசாக பார்க்க போகிற ட்ராமா என்னென்னா, ஆக்சுவலி லவ் பண்ணி பிரிஞ்ச ஒரு கப்புள்ஸ்க்கு நடுவில் மறுபடியும் நடக்கிற ஒரு சின்ன லவ் ட்ராமா தான் இது. ஸோ ஸ்டார்டிங்லேயே ஹீரோயின் ஹீரோயினியை காட்டிடுறாங்க. என்னென்னா ரெண்டு பேரும் அவ்வளோ டீப்பாக லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ டீப்பாக லவ் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குன்னு ஒரு ரெண்டு குழந்தைங்க. அதுக்கப்புறம் அப்படியே வேர்ல்டு ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும், அதுவும் அவங்க கூட சேர்ந்து. இதுதான் அவங்களோட பெரிய பிளானாக இருக்குது. ஹீரோவை பொறுத்த வரைக்கும் பெரிய பிஸ்னஸ் மேன். ஹீரோயினும் ரொம்ப காதலிச்சு லவ் பண்ணி அதில் அவளோட பேர் ஜெனிலின் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவள் என்னை சீட் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறான். என்னென்னா இவங்க லவ் பண்ண டைமிங்கில் ரெண்டு பேருமே அவ்வளோ அந்யூன்யமாக இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேத்துக்குள்ளே எல்லாம் நடந்திருக்கும். நடந்துட்டு இருக்கும் பொழுது இவ என்ன பண்ணுறான்னா இவனோட கோடிங்ஸை திருடிட்டு போயிட்டு இன்னொரு கேங், அதாவது வில்லன் கேங் இருக்குல்ல, அவங்க கிட்ட கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு அவனை லவ் பண்ணுறதா அப்படின்னு அவள் தூங்கிட்டு இருக்கும்போதே சொல்லிட்டு போவா. அது இல்லாமல் அங்கே போயிட்டு வில்லன் கிட்ட அவனை கொல்லாத அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை கேட்டுட்டு நான் இந்த வேலையிலேருந்தே நான் வெளியில் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளும் அவனை விட்டு அங்கே போயிடுறா. அப்பயே அவன் சொல்லுவான் வில்லன்காரன், நான் அப்போவே சொன்னேன் அவனை நீ லவ் பண்ணாத அப்படின்ட்டு, ஆனால் நீ தான் கேட்கல அப்படிங்கிற மாதிரி அவனும் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அவனுக்கு தேவையான விஷயத்த அவன் வாங்கியிருப்பான். அங்கே கட் பண்ணி ஏழு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ காமிக்கிறாங்க. குட்டி குழந்தைங்களை காட்டிருக்காங்க. ஒருத்தவன் பேர் வந்து செலின், இன்னொரு பொண்ணு பேர் வந்து பெல்லா. இவங்களோட அம்மாவா வர யாருன்னு பார்த்தா லிசா. ஆனால் பார்க்க நம்ம ஹீரோயின் மாதிரியே இருப்பா. ஆனால் இவங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் காமிக்கிறாங்க. அந்த பசங்களோட தாட் என்னன்னா, முப்பத்தி மூணு வயசாகி இன்னும் நம்ம அம்மா சிங்கிளாக இருக்காங்க, நம்ம டேடி இல்லைன்னாலும் பரவாயில்ல, புதுசாக ஒரு டேடி அரேஞ்ச் பண்ணிக்கலாமாடா அண்ணா அப்படிங்கிற மாதிரி அந்த பெல்லா பொண்ணு கேட்குறப்ப, ஆமாம் ஆமாம் நம்ம அம்மா சிங்கிளாக இருக்கிறத பார்த்து எனக்கே மிங்கிளாக்கி விடணும்னு தான் தோணுது, என்ன பண்ணுறது குட்டி பையனாக போயிட்டேன், இல்லைன்னா நானே பொறுப்பெடுத்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன் அப்படிங்கிறான். என்ன வில்லத்தனமான கிட்ஸ் பார்த்தீங்களா? அப்புறம் ஒரு அங்கிள் நிற்கிறாரு, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, உங்கள் அம்மா வராங்க, ஆ வந்துட்டா மட்டும் என்ன பண்ணிடுவாங்க. இப்போ வர நம்ம ஹீரோயின் வந்துட்டு அவங்க வந்துட்டு மூங்கிற ஒரு ஃபேமிலியோட பேத்தியாக இருக்காங்க. அவங்க வந்து செம்ம ரிச்சஸ்ட்டாக இருக்காங்க. அப்படி வந்து தான் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கல வர்றப்ப அவங்க என்ன கேட்குறாங்க, ஆமாம் இன்னைக்கு எது நீங்கள் டேட்டிங் போகிறீங்களா, நமக்கு யாரோ நியூ அப்பா வர போகிறாங்களா அப்படிங்கிறப்ப, இப்படிலாம் நீங்கள் யோசிக்கக்கூடாது, ஒழுங்காக ஸ்கூல் போகணும் அப்படின்னு. சேச்சே இந்த அம்மா கூட ரொம்ப போராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கூலை கிளப்பிட்டு அந்தாண்ட திரும்பும் பொழுது இன்னொரு கார் வந்து நிற்கிது. உங்களுக்காக ரொம்ப நாள் அப்பாயின்மெண்ட் கேட்டுட்ருக்கோம், பாஸ் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு, கொஞ்சம் வர முடியுமா அப்படிங்கிறப்ப உடனே யாராவது வந்து கூப்பிட்டா அப்படி தானே இருக்கும். ஆனால் டேட்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னதுக்கப்புறம் யார் என்ன அப்படின்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் கிளம்பி போகிறா. அங்கே போனால் அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போயிடறாங்க. அங்கே பார்த்தா ஒரு ட்ரெஸ் ஷாப், டைலர் ஷாப் மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே ஒரு ரூம் மாதிரி போகுது. அங்கே இருக்கிறவர் வந்துட்டு கூப்பிட்டு வந்தவன்ட்ட ஏழு வருஷமாக இவ்வளோ தான் தேடிட்டு இருக்காரா நம்ம பாஸ், அந்த பொண்ணை தான் தேடிட்டு இருக்காங்களா அப்படின்ட்டு உள்ளே போனால் நம்ம ஹீரோ வந்து நிற்கிறான். லிசா வந்துட்டு ஒரு மாதிரி வியர்டாக பார்த்துட்டு இருக்கா. எதுக்காக என்ன வர சொன்னீங்க அப்படிங்கும்போது, நீ மறந்துட்டியா செலின் அப்படின்னு கேட்குறான். செலினா? என் பேர் செலின் இல்லைங்க, லிசா. இங்கே பாரு, மறுபடியும் என்னை சீட் பண்ணாத, நீ ஏமாத்திட்டு போனவ தானே நீ. ஏய் நீ பாட்டுக்கு கூப்பிட்டு வந்த, நீ பாட்டுக்கு ஏமாத்திட்டு போனாங்கிற, என்னை பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது? மறுபடியும் மறுபடியும் நடிக்காத செலின் அப்படிங்கிறப்ப, எவடா அந்த செலினு, எவ? ஏழு வருஷத்துக்கு மாதிரி ஒரு சின்ன பிஸ்னஸ் விஷயத்தை திருட வந்துட்டு என் மனசையும் திருடிட்டு போனேன். மனசை திருடிட்டு போனானா? இங்கே பாரு, நான் மோ ஃபேமிலி, அது மட்டும் இல்லாமல் என் பேர் லீசா, இப்போ நீ இந்த பேர் தான் வச்சிருக்கியா? ஐயோ பைத்தியக்காரங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே, நீ நினைக்கிற ஆளு நான் இல்லை அப்படின்னு இங்கே ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அங்கே பார்த்தா நம்ம குட்டி பசங்க ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. எங்கே நம்ம அம்மாவை காணோம், பேசாமல் அவங்க டேட்டிங் போயிருக்கிறதுக்கு நம்மளும் போய் பார்ப்போமா அப்படிங்கிற மாதிரி அவங்க பிளான் பண்ணுறாங்க. எப்படி பார்ப்பாங்கன்னா, அவங்க கையில் வச்சிருக்க வாட்சில் ட்ராக்கர் இருக்குமா, இதை வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன்ட்டு இவங்க ரெண்டு பேரும் இங்கே தீவிரமாக ஆர்கியூ பண்ணிட்டு இருப்போம். அந்த குட்டி பசங்க வந்துடுறாங்க. வந்து அம்மா அம்மான்னு கட்டி பிடிக்கிறப்ப ஹீரோக்குன்னா ஷாக்கு, ஏது அம்மாவா அப்படின்னு கட்டி பிடிச்சிட்டு இருக்கும்போது, ஓ இவர் தான் நம்ம நியூ அப்பாவா அப்படின்ட்டு ஓடி போய் அப்பா அப்பான்னு கட்டி பிடிக்கிறாங்க. அட குட்டி பிசாசுகளா, அவன் அப்பா இல்லை சொல்கிறதை கேளுங்க அப்படிங்கிறப்ப ஹீரோக்குன்னா என்ன ஷாக்குன்னா, ஆஹா நாம் எப்படியும் ஒன்றா இருந்தோம், இப்போ வந்துட்டு இவங்களோட வயசு ஆறு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பிரிஞ்சு போனோம், அப்போ இது என்னோட பசங்களா? அரை பைத்தியம் முழு பைத்தியம் ஆகிட்டேன்னா. இங்கே பாருங்க, இவங்க வந்துட்டு என்னோட பசங்க, உங்கள் பசங்க கிடையாது. அது இல்லாமல் நீங்கள் எதிர்பார்க்குற செலின் நானும் கிடையாது, நான் கிளம்புறேன் அப்படின்னு. இங்கே பாரு, நீ எப்படி என்னை ஏமாற்ற முடியாது, அப்போ நீங்கள் எங்கள் டாடி இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவங்க மாதிரி அப்படியே ஒரு சேடாக பசங்களும் போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் ஹீரோயின்ஸ் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கதவை திறக்கும்போது ஹீரோ தான் வந்து நிற்கிறான். நீ எங்கடா எங்கே என் வீட்டுக்குள்ளே ஏன் வரக்கூடாது அப்படின்னு அங்கேருந்து தண்ணி எடுத்து குடிச்சிட்டு, இதே அது ஏன் தண்ணிடா, அதனால என்ன? இங்கே பாரு, நீ என்னை ஏமாற்றிட்டு இருக்க ஏமாற்றிட்டு இருக்க, ஐயோ உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரில, நான் அவள் இல்லைடா, நான் அவள் இல்லை அப்படிங்கும்போது எது வேணாலும் மாறும், ஆனால் டேட்டு மாறாதுல அப்படின்ட்டு அவனோட ஷோல்டரில் வந்துட்டு ஒரு டேட்டு, பட்டர்ஃப்ளை டேட்டு இருந்திருக்கும், அது இவளுக்கும் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவன் ஷோல்டரில் கையை வச்சு அந்த ட்ரெஸ்ஸை விலக்கி பார்க்குறான். அதில் கடுப்பாயிட்டு அவள் அரைஞ்சிட்றா. நீ அரைஞ்சாலும் சரி, நீ என்னோட செலின் அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் பைத்தியக்காரா, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோடா, நீ காசு பணம் இது வச்சிருந்தாலும் அறிவுங்கிறது கொஞ்சமாவது உனக்கு இருக்காடா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம லிசாவுக்கு செம்ம கடுப்பாயிடுது, என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அவங்க ரெண்டு பேரும் அப்படி கட்டி பிடிக்கிற மாதிரி நின்றுட்டு இருந்தாலும் நம்ம குட்டி பசங்க வந்துட்டாங்க. ஐ மறுபடியும் வந்துட்டீங்களா, மறுபடியும் டேட்டிங் பண்ணுறீங்களா அப்படின்னு ஐயோ இந்த டைமிங்கில் வேறு இந்த பசங்க வேறு வந்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் ஷாக் ஆகிட்டு இருக்கிறப்ப ஸ்டெர்லின் குட்டி பையன் இருப்பான்ல, அவன் பெல்லாவோட கண்ணை மறைக்கிறான். இல்லை நான் இதை பார்ப்பேன் அப்படின்னு இப்போ மறுபடியும் பார்த்துட்டு இருக்க அந்த குட்டி பொண்ணு இவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறத ஐயோ இதெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு உடனே ஓடி போயிட்டு, அங்கிள் அங்கிள் நீங்கள் எங்கள் அம்மாவை டேட் பண்ணுறீங்களா, அப்போது உண்மையே நீங்கள் எங்கள் அப்பாவை போகிறீங்களா அப்படிங்கிறப்ப பெல்லா கூட மேலே போ அப்படின்னு ஹீரோயின் கொஞ்சம் கடுப்பாக்குறா. அவன் அப்படியே சமாதானப்படுத்தி, இப்போதைக்கு நான் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியலம்மா, ஆனால் நான் ஆப்போசிட்டில் தான் தங்க போகிறேன் அப்படின்னோடனே, ஐ ஆப்போசிட்டில் தங்க போகிறீங்களா, அப்போ நம்ம ரெண்டு பேரும் நெய்பர்ஸா, அப்போ டெய்லி மீட் பண்ணலாம், எங்கள் அம்மாவை கூட நீங்கள் டேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பசங்க எல்லாம் விஷப்பூச்சியாக இருக்குது. அதுவும் அந்த ஸ்டெர்லின் பயப்புள்ள இருக்கான் பாரு, அவன் வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு இயர்ஸ் ஆயிடுச்சு, அவங்க ஒரு டிகிரி ஹோல்டரு, அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை, நல்லா சமைக்க தெரியுமான்னு கேட்டால் சத்தியமாக தெரியாது, நல்லா சாப்பிடுவாங்க, அதை இந்த ஒரு சில விஷயங்களை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டா நீங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம் எங்கள் கூட அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே பசங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு, அப்படி எனக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேர் தான் என்னோடய பசங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் நான் மறுபடியும் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெளியில் போகிறான். அங்கே அவனோட அசிஸ்டண்ட்டை பசங்களோட ஹேர் எடுத்துகிட்டு வந்திருப்பான் போல், அது மூலியமாக டிஎன்ஏ டெஸ்ட் எடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு போகிறான். அடுத்த நாள் போயிட்டு ஹீரோயினோட தாத்தாவை தான் மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணி அவளோட பாஸ்ட்டை பற்றி கேட்குறான். ஆனால் தாத்தா இருந்துட்டு உஷாராக பாஸ்ட்டை பற்றி எதுவும் சொல்லலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஹீரோவும் அங்கே தான் இருக்கான். ஆனால் ஒரு ப்ரெஸ் மீட்டிங் கொடுக்குறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேத்தி இருக்காங்க. அதில் ஒரு பேத்தி வந்துட்டு நம்ம ஹீரோயின், இன்னொரு பேத்தி இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு இவங்களை சுத்தமாகவே பிடிக்காது. இவங்க ஃபேமிலியும் அவங்க ஃபேமிலியும் என்ன அப்படிங்கிறத நம்ம போக போக பார்ப்போம். அவர் வந்துட்டு ஒரு பிக் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. என்னன்னா, என்னோட பிஸ்னஸையும் என்னோட சொத்துக்களில் பாதியும் அதுவும் இந்த அரண்மனையும் நான் வந்துட்டு ஹீரோயின் பேரில் தான், லிசா பேரில் தான் எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஆப்போசிட்டில் இருக்கிற அவர் மகளுக்கும் பேத்திக்கும் செம்ம காண்டாகுது. நீ சிஸ்டருக்கு செய்யின்னு அது தப்பு கிடையாது, எல்லாத்தையுமே அவருக்கு தூக்கி கொடுத்துட்டீங்கன்னா அது பெரிய பிரச்சனையாகும்ல, யாருக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் ஒரு முடிவெடுத்துட்டு போகிறாரு. அவர் போனதுக்கு அப்புறம் இவங்க வந்துட்டு வாண்டடாக நம்ம ஹீரோயின்ட்ட வம்பிழுக்கிறப்ப அவள் அடிச்சே புடுறா. அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா கடுப்பில் தண்ணி எடுத்து ஊற்ற வரப்ப கரெக்டாக நம்ம ஹீரோ வந்துட்டு தடுத்துட்டு அவளை அங்கே காப்பாற்றும் போது அவங்க அவளோட ஃபர்ஸ்ட் லுக் இருக்குது பார்த்துங்களா, செம்ம லுக்காக இருக்கும். அப்போது லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு தானே. இதோட இந்த எபிசோட் முடியுது. இதுக்கப்புறம் நம்ம ஹீரோ போய்ட்டு அவங்க ஃபேமிலிக்குள்ளே மிங்கிள் ஆக வேணாம், இல்லை ஹீரோயின் தான் அக்செப்ட் பண்ணிப்பாளாங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பட்டனை கொஞ்சம் தட்டிட்டு அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் கொஞ்சம் தட்டிட்டு அந்த பெல் பட்டனை டிங் டிங்னு ரெண்டு தட்டு தட்டினீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஷார்ப்பாக வந்து சேரும்.